Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹெல்தியான உளுந்தங்களி. 125 கிராம் உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 50 கிராம் அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த உளுந்தையும் அரிசியும் ஒரு வெள்ளை துணியில் போட்டு காய விட்டுக்கோங்க. உளுந்து நல்லா காஞ்ச பிறகு பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் அரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டும் நல்லா வறுத்த பிறகு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரை எடுத்து அதில் வறுத்த உளுந்து, வறுத்த அரிசி, கொஞ்சமாக சுக்கு, 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக அரைச்ச பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினீங்களா உங்களுக்கு அடிக்கடி அரைக்கிற வேலை இல்லை. ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோ. ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு 1 கிலோ உளுந்து எடுத்திங்கன்னா 250 கிராம் அரிசி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 125 கிராம் உளுந்து பொடி எடுத்து அதில் இன்றைக்கி நம்ம களி செய்ய போகிறோம். அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு, தண்ணீர் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ அந்த கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறி எடுத்துக்கோங்க. உளுந்து ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்ததுனால சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கிடையே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வயதுக்கு வந்த பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டால் உடல் முதுகு வலி, எலும்பு பிரச்சனை எதுவும் வராது.
உளுந்து நல்லா வெந்து கெட்டியான பதத்துக்கு வந்த பிறகு எந்த கப்பில் உளுந்து மாவு எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரையை விட்டு எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. உளுந்தங்களி தயார். சூடாக பரிமாறுங்க. இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.